Hi friends, welcome to Vimal Mangai channel.
Hi friends, welcome to Vimal Mangai channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா lunch routine vlog தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன லஞ்சு செய்ய போகிறோம்னா மீன் குழம்பும் மீன் வறுவல் தான். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு மீனை மசாலா போட்டு எடுத்துக்கலாம்.
ஓகேவா? ம் மீனை போட்டு பரட்டி எடுத்துக்கோ.
ஃப்ரெண்ட்ஸ், மசாலா போடும்போது எல்லாருமே லெமன் தான் ஆட் பண்ணுவாங்க. நான் ஏன் தயிர் ஆட் பண்ணுறேன்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் தயிர் ஆட் பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம புதுசு புதுசாக ட்ரை பண்ணும்போது தான் ஒவ்வொன்றா வரும், புதுசாக டேஸ்ட் பார்ப்போம்ல.
டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆ
ம் மசாலா போட்டு மீனை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு மீன் குழம்பு வைக்கிறத பார்க்கலாம்.
ஓஹோ, ஒயிட்டு மீன் குழம்பு தானா? மீன் குழம்பு மீன் வறுவல் செம்ம காம்பினேஷன்.
தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஒன்றும் இல்லை.
ஓப்பனே பண்ண முடியல. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு மீன் குழம்புக்கு வெந்தயம் இல்லாமல் வெந்தயமும் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறம் இந்த டைமில் வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
எல்லோரும் வீட்லேயும் இப்படி தான் மீன் குழம்பு செய்வாங்களா?
ஒரு சில வீட்டில் தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. இதே மீன் குழம்பு வந்து கத்திரிக்காய் போட்டு செய்வாங்க. நம்ம எப்பவுமே இப்படி தானே செய்வோம்.
ஓ, இப்போ வெங்காயம் போட்டாச்சு. எவ்வளோ நேரம் ஆகும்?
அது ப்ரௌனிஷாக ஒரு அளவுக்கு வதக்கணும்.
ஓ சரி.
வெங்காயம் தக்காளி எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ எல்லா குழம்புமே நல்லாயிருக்கும். மீன் குழம்புலாம் இன்னும் சூப்பராக இருக்கும்.
இப்போ இன்னைக்கு மீன் குழம்பு மீன் வறுவல் இன்னைக்கு ஒரு புடி.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளி சேர்த்து நாங்கள் எப்பவுமே தக்காளி அரைச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ப்போம்.
இல்ல தக்காளி மட்டும் தான் அரைச்சு ஊத்துவீங்களா? இல்ல பச்சை மொளகா எல்லாத்தையும் அரைச்சு ஊத்திருவீங்களா ஒரேடியா?
இல்லை இல்லை தக்காளி அரைச்சி சேர்த்தா சீக்கிரமாக வதங்கும், வேலையும் சீக்கிரமாக முடியும். அதனால நாங்கள் அரைச்சி சேர்ப்போம்.
ஓ! வேல சீக்கிரமா முடியணும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் முக்கியமான ஸ்டெப்.
சரி.
கொஞ்சம் வாங்க, நாங்கள் எப்பவுமே இப்படி தான் செய்வோம். புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியில் ரெண்டரை ஸ்பூன் தனியாத்தூள். தனியாத்தூள் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ குழம்பு திக்கு கொடுக்கும். கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன்.
மீன் குழம்புனாலே காரம் தான் ஸ்டே டேஸ்ட் இல்ல?
ம் இப்போ நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் ரெண்டரை ஸ்பூன் சேர்த்து இதை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதிலே கரைச்சி. ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் மஞ்சள் தூள் சேர்க்கணும். இப்போது உப்பு சேர்த்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க, அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் கருவேப்பிலை போட மறந்துருப்பேன்னு நினச்சிருப்பீங்க. இல்லை, நம்ம இப்போ கரைச்சி வச்சோம்ல, அந்த தண்ணியில் லைட்டாக இப்படி கையில் கசக்கி இப்படி சேர்த்தோன்னா கருவேப்பிலோட ஸ்மெல்லும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போவே கருவேப்பிலோட ஸ்மெல்லும் இப்போ இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணோன்னா குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
இப்போது நம்ம கரைச்சி வச்ச தண்ணியை ஆட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே மீன் குழம்புக்கு கருப்பு புளி ஆட் பண்ணி பாருங்கள், கலரும் நல்லாயிருக்கும்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த டைமில் பச்சை மிளகாவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைப்போம். அதுக்குள்ளே இந்த பக்கம் மீன் வறுக்கலாம்.
இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மீன் குழம்பு கொதி வந்துச்சு. இந்த டைமில் மீன் போட்டுப்போம்.
அடிக்கிற மழைக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உடையாமல் தக தகன் செம்மையாக இருக்குல்ல மீன் குழம்பு.
ம். இப்பயே சாப்பாடு போட்டு ஒரு வலி வலிச்சிடணும் போல இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மீனை திருப்பி போட்டுருவோம்.
அடடா, மீன் வறுவல் வாசம். ஆ, அம்மா மூக்கியே தொலைக்குது அம்மா மீன் வறுவல்.
ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கொஞ்சமாக மீன் வறுவல் எடுத்து அப்படியே சாப்பாடில் வச்சு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Vimal Mangai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.